உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
அன்னைக்கு நம்ம பார்த்தது ஜவ்வரிசி வத்தல். இன்றைக்கி ஜவ்வரிசியோடு சேர்த்து அரிசியும் சேர்த்து செய்கிற வத்தல் பார்க்கலாம். அதுக்கு அரிசியும் ஜவ்வரிசியும் ஊற போட்டு நல்லா க கழுவிட்டு ஊற போட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த பக்கம் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. கொதித்த தண்ணியில் கொஞ்சம் எள் சீரகம் போட்டு கொதிக்கட்டும். கொதி கொதிக்கிற தண்ணியில் இந்த அரைச்சி வச்ச மாவை அதில் ஊற்றி கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டி பதத்துக்கு கிண்டி வரணும். கையில் ஒட் தொட்டு பார்த்தா ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு கிண்டினதுக்கப்புறமா முறுக்கு குழையில் போட்டு முறுக்கு மாதிரி புழிஞ்சு விட்டு ஒரு முறத்தில் துணியை போட்டு அதில் முறுக்கு மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க. புழிஞ்சு விட்டு நல்லா காய வச்சு எடுக்கணும். எங்கள் அம்மா எல்லாத்தையும் புளி புழிஞ்சுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். இன்னும் மாவு நிறைய இருக்குது. எல்லாத்தையும் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா காய வைக்க போகிறோம். இதுதான் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். காஞ்சி வறுத்தாச்சு. வறுத்தது சூப்பராக இருக்குது.